மக்களா, பக்தர்களா, பிள்ளைகளா? இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். மக்களாய் இருக்கிறோமா, பக்தர்களாய் இருக்கிறோமா, அல்லது ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோமா? அவன் யாராய் இருக்க வேண்டும்? ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். இந்த உலகத்தை சார்ந்தவர்கள், இந்த உலகத்தை நேசிப்பவர்கள், இந்த உலகத்தை பகைக்காதவர்கள், இந்த உலகத்தின் ஆசா பாசங்களுக்கு அடிமைப்பட்டவர்கள், இதனை உண்போம், இதனை உடுப்போம், இதனை குடிப்போம் என்று அல்லும் பகலும் ஓடிக்கொண்டிருப்பவர்கள் மக்கள். கடவுளால் படைக்கப்பட்டவர்கள், ஆனால் மக்கள். உலகத்துக்குரியவர்கள் மக்கள், உலகத்தை நேசிப்பவர்கள் மக்கள், உலகத்தை பகைக்காதவர்கள் மக்கள், உலகத்தின் தலைவனாகிய பிசாசை சொந்தமாக்கி கொண்டவர்கள் மக்கள், இருளுக்குரியவர்கள் மக்கள். அவர்கள் ஆண்டவருடைய வார்த்தையை செவி கொடுத்து செவி கொடுக்காதபடி புறக்கணிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இரண்டாவது, பக்தர்களாய் நாம் இருக்கக்கூடாது. ஆரம்ப நிலை பக்தர்களாக இருக்கலாம், ஆனால் நாளுக்கு நாள் வளர வளர நம் ஆண்டவரின் பிள்ளைகளாய் மாற வேண்டும். பக்தர்கள் யார்? தேவைகளுக்காக கடவுளிடத்தில் வரக்கூடியவர்கள். தங்கள் உலகத்தின் ஆன்மீக தேவை அல்ல, உலகத்தின் தேவைகள் தீர வேண்டும், உலகத்தின் தேவைகள் கடவுளால் சந்திக்கப்பட வேண்டும், உலகத்தின் தேவைகள் கடவுளால் கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஆண்டவரை நோக்கி, ஆலயத்தை நோக்கி, தெய்வத்தை நோக்கி, இறைவனை நோக்கி வரக்கூடியவர்கள், தேவைக்கான ஒரு காரியத்திற்காக மட்டும் கடவுளை நாடக்கூடியவர்கள் பக்தர்கள். நாம் பக்தர்கள் அல்ல, ஆண்டவரினுடைய பிள்ளைகள். நம்பிக்கையின் வழியாக அப்போஸ்தலர் திருத்தூதர் பணி 19ஆம் அதிகாரம் 1 வாசிக்கிறோம். நம்பிக்கையின் வழியாக தூய ஆவியை பெற்றுக்கொண்ட நாம், நம்பிக்கையின் வழியாக தூய ஆவியை பெற்றுக்கொண்ட நாம் யாராய் மாறுகிறோம்? கடவுளின் பிள்ளைகளாய் மாறுகிறோம். கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் 6 வாசிக்கிறோம் அல்லவா? கடவுளுடைய ஆவியை பெற்றுக்கொண்ட நாம் அவரை அப்பா தந்தாய் என்று அழைக்கிறோம். கடவுளின் பிள்ளைகள் என்று பரிசுத்த ஆவியானவரே சான்று பருகிறார். ரோமரிலும் அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிள்ளையமானவர்களே, நாம் கடவுள் மீது மட்டும் கொள்ளுகிற நம்பிக்கை எத்தகைய வல்லமை வெளிப்படுத்துகிறது. வல்லமைக்குரியவராகிய பரிசுத்த ஆவியானவரை கடவுள் நம் மீது பொழிந்து அவரை அப்பா தந்தா என்று அழைக்கின்ற புத்திர சுவீகார உரிமையை கொடுத்து நம்மையெல்லாம் கடவுளின் பிள்ளைகளாக மாற்றுகிறார். பரிசுத்த ஆவியானவர் நாமெல்லாம் தேவனுடைய, இறைவனுடைய, கடவுளுடைய பிள்ளைகள் என்று சான்று பகர்கிறார். ஆகவே நாம் கடவுளின் பிள்ளைகளாக இருப்போம், மக்களாய் அல்ல, பக்தர்களாய் அல்ல. கடவுளின் பிள்ளைகளாய் இருந்து அப்பாக்குரிய உரிமையை பெற்றுக்கொண்டு இந்த பூமியிலே ஆன்மா வாழ்ந்திருப்பது போல எல்லா வகையிலும் வாழ்ந்து சுகமாக இருப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.